இப்போ ஒரு கடனா அடைக்கணும் இல்ல உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ரெகுலரா இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா இப்போ ஒரு சீட்டே ஒருத்தங்க போடுறாங்க, இடையில அவங்களால கொடுக்க முடியாம போயிருது, தொடர்ந்து அதை கட்ட முடியாம போயிருது. இல்ல ஒரு ரெகுலரா வந்து இப்ப ஒரு வாடகையே கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த வாடகைக்கு கூட பணத்தை புரட்ட முடியல. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இல்ல சுப விரயமா பண்றது எந்த இப்ப வந்து நான் வந்து போய் இதெல்லாம் பார்க்க மாட்டேன், பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற தேதிகள்ல சுப விரயம் பண்ணலாம். இல்ல அந்த நான் சொல்ற டேட்ல வாடகைனா வாடகை, இல்ல சீட்னா சீட்டு, இல்ல எதுக்காவது கட்டணும் அந்த டேட்ல கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான பணம் ஏதாவது ஒரு வழியில வந்துரும். புரிஞ்சுதுங்களா? அந்த டேட்ல பண்ணிடுவோம், அதுதான் விஷயம். ஓகேங்களா? என்ன டேட்டுங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 1 10 19, 1 1 10 19 இந்த தேதிகள்ல நீங்க வந்து என்ன பண்ணிடலாம், இந்த தேதிகள்ல நீங்க வந்து என்ன பண்ணிடலாம், எதுக்காவது முக்கியமான நிகழ்வுகளுக்கு பணம் கொடுக்கணும்னா கொடுத்துருங்க. அந்த தேதியில கொடுத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில அடுத்த அடுத்த உங்களுக்கு வந்து மாதங்கள், சரிங்களா, அடுத்தடுத்த மாதங்கள் இல்ல அடுத்தடுத்த வாரங்கள். இப்போ 1ஆம் தேதி கொடுக்குறீங்கன்னா அடுத்த வாரமே ஒரு அமௌண்ட் கொடுக்கணும், 10ஆம் தேதி கொடுங்க. சீக்கிரமா அதுக்கு உண்டான அந்த இப்போ ஒரு சீட்டு கட்டணும் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு அது கட்டி முடிக்க முடிய மாட்டேங்குது. அப்ப என்ன பண்ணலாம், நான் கொடுக்கறது நீங்க, நான் சொல்றது நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த சீட்டுக்கு உண்டான அமௌண்ட் ஏதோ ஒரு வகையில வந்துரும் கண்டிப்பாக. சரிங்களா? வாடகை கொடுக்க முடியல, நிறைய பேர் வாடகை கொடுக்க முடியல, இந்த தேதியில கொடுத்து பழகுங்க. கண்டிப்பா அந்த வாடகை கொடுக்கக்கூடிய பணம் ஏதாவது கண்டிப்பா வருமானம் வந்துரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து நல்ல ஒரு சுப விரயத்துக்குண்டான பரிகாரம் இது. இதே வந்து ஒருத்தங்க வந்து பணம் சம்பந்தமான பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, பணம் சம்பந்தமான பிசினஸ் என்னென்ன பிசினஸ்ங்க, ஃபைனான்ஸு, இந்த மாதிரி ஏதாவது பணம் சம்பந்தமான பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா 10ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண சுழற்சி கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இப்ப நிறைய பேர் கேட்கறாங்க, மேடம் இந்த மாதிரி டூ வீலர் வச்சு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலான்ட்டு இருக்கேன், பண்ணலாமா? ஓகேங்களா? இப்ப அந்த மாதிரி ஏதாவது பண சுழற்சி உள்ள தொழில்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 10ஆம் தேதி ஆரம்பிச்சீங்கன்னா பண சுழற்சி கண்டிப்பாக ஏற்படும். இதை நீங்க குறிச்சுக்கோங்க. சரிங்களா?
அடுத்தது போலாங்களா?